எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று தாக்குதலின் பத்தாண்டு நினைவுகூரல் வியாழக்கிழமை நடைபெறுகிறது. பரிசில் தீவிரவாத தாக்குதல்கள் நிகழ்ந்து பத்து ஆண்டுகளின் பின் France வன்முறை தீவிரவாதத்தை தடுக்கும் முயற்சியில் முன்னேற்றம் கண்டு வருகின்றது. பிரான்சில் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளில் உயிருடன் சிறையில் இருப்பவர் உரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. Paris தூரேவில் பிரான்சின் தேசிய கொடி வர்ணங்களில் ஒளிர்கிறது. Paris, சென்டனி நகரங்களில் பல்வேறு நினைவு நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. பிரான்சின் ஓய்வூதிய சீர்திருத்த சட்ட வரைவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வாக்களித்துள்ளனர். France அரசாங்கத்தின் பயமுறுத்தும் மெத்தனம் குறித்து அதிர்ச்சி அடைந்திருப்பதாக புரூனோ ருத்தையோ தெரிவித்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சு கொண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கமியோனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சில் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று அன்று நடந்த தாக்குதலின் பத்தாண்டு நினைவு கூறல் நவம்பர் பதிமூன்று வியாழக்கிழமை நடைபெறுகிறது. இந்த தாக்குதலில் Paris, சென்டனி ஆகிய இடங்களில் நூற்று முப்பது பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தார்கள். Paris நகராட்சி மன்றத்திற்கு எதிரே உள்ள பிளஸ் செ ஜெஃப பகுதியில் புதிதாக உருவாக்கப்பட்ட ஜாதன் து த்ரைஸ் நொவோம்பர் துமில் கேன்ஸ் நினைவுகூரல் பூங்காவில் மாலை ஆறு மணி முதல் அதிகாரப்பூர்வ நினைவுகூரல் நடைபெறுகிறது. இங்கு தாக்குதலில் இறந்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கற்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, Paris நகர முதல்வர் ஆன் இதல்கோ மற்றும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். தாக்குதலில் இறந்தவர்களின் பெயர்கள் இங்கு வாசிக்கப்பட இருக்கிறது. மேலும் கலை நிகழ்ச்சிகள், ஒளி அலங்காரங்கள் மூலம் நினைவுகூரல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரிசில் தீவிரவாத தாக்குதல்கள் நிகழ்ந்து பத்து ஆண்டுகளின் பின் France வன்முறை தீவிரவாதத்தை தடுக்கும் முயற்சியில் முன்னேற்றம் கண்டு வருகின்றது. இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று அன்று நடைபெற்ற Paris தாக்குதல்கள் பிரான்சின் தீவிரவாத எதிர்ப்பு உத்திகளில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தின. பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் தீவிரமயமாக்கலை தடுக்கும் முயற்சிகளில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. அதன் பின்னணியில் உள்ள செயல்முறைகள் சிறப்பாக புரிந்து கொள்ளப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இன்று தீவிரவாத அச்சுறுத்தல் இஸ்லாமிய தீவிரவாதம் மட்டுமல்லாமல் பல்வேறு வடிவங்களில் பரவியுள்ளது. மேலும் இணைய சமூக வலை அமைப்புகள் தீவிரவாதிகளை வேகமாக சேர்க்கும் செயல்முறையை வேகப்படுத்துகின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களை பிரான்சுக்கு ஒரு பெரும் விழிப்புணர்வு அழைப்பாக அமைந்தது. தீவிரமயமாக்கலின் செயல்முறைகளை புரிந்து கொள்ளவும் அதை எதிர்த்து போராடவும் முன்னப்பொழுதும் இல்லாத அளவில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
பிரான்சில் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளில் உயிருடன் சிறையில் இருப்பவர் உரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சின் France அம்ஃபோ வானொலியில் சலாக் அப்தெஸ்லாமின் வழக்கறிஞர் ஒலிவியா டோரோ வழங்கிய ஒரு நேர்காணலில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து தனது செயற்பாடுகள் குறித்தும் விதிக்கப்பட்டுள்ள தண்டனைகளுக்கான காரணங்கள் பற்றியும் விளக்க விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பு ஜஸ்டிஸ் ரெஸ்டோரட்டிவ் மீட்டெடுப்பு நீதி என்ற முறையில் நடைபெறவுள்ளது. மீட்டெடுப்பு நீதி என்பது குற்றவாளியும் பாதிப்படைந்தவர்களும் நேரடியாக சந்தித்து உரையாடுவதன் மூலம் பாதிப்படைந்தவர்களின் மனவேதனையை குறைக்கவும் குற்றவாளி தன் செயல்களுக்கான பொறுப்பை ஏற்கவும் உதவும் ஒரு நீதிமுறை ஆகும். இது வழக்கமான நீதிமுறைகளில் இருந்து வேறுபட்டது. பாதிப்படைந்தவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம், கேள்விகள் கேட்கலாம், குற்றவாளி தன் செயல்களுக்கான பொறுப்பை ஏற்று மன்னிப்பு கேட்கலாம். இந்த நடவடிக்கை இரு தரப்பினருக்கும் மன அமைதியை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்டது. இந்த நடவடிக்கையானது குற்றவாளிக்கு கண்டனத்தை தண்டனையை விதிப்பதை விட பாதிப்படைந்தவர்களின் மன வேதனையை குறைக்கவும் சமூகத்தில் மீண்டும் ஒற்றுமையை உருவாக்கவும் உதவுகிறது என சட்டவாளர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு சட்ட நிபுணர்கள் அல்லது மனநல நிபுணர்களின் மேற்பார்வையில் நடைபெறும். பிரான்சில் மீட்டெடுப்பு நீதிமுறை என்பது இரண்டாயிரத்து பதினான்கில் சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. இது குற்றவாளிகளுக்கும் பாதிப்படைந்தவர்களுக்கும் இடையே நடைபெறுகின்ற உரையாடல். அது ஒரு ஊக்குவிப்பாகவும் கருதப்படுகிறது. இது எப்பொழுது சாத்தியம் என்பது அறிவிக்கப்படவில்லை. பாதிப்படைந்தவர்கள் விரும்பினால் மாத்திரமே இது நடைபெறும். இந்த சந்திப்பு நடைபெறுமா என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசையிட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. Paris டூரிஃபில் பிரான்சின் தேசிய கொடி வர்ணங்களில் ஒளிர்கிறது. இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவேந்தும் வகையில் Paris நகரத்தில் அமைந்திருக்கின்ற டூர் ஈஃபில் பிரான்சின் தேசிய கொடியின் நிறங்களான நீலம், வெள்ளை, சிவப்பு நிறங்களில் ஒளிர்கிறது. இந்த நிகழ்வு தேசிய ஒற்றுமை மற்றும் மரியாதையின் அடையாளமாகவும் பிரான்சின் மீள் வெற்றி மற்றும் பன்முகத்தன்மையின் சின்னமாகவும் கருதப்படுகின்றது. இந்த ஒளி அலங்காரத்தை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிடலாம் என அறிவிக்கப்படுகின்றது. பொதுவாக இந்த நிகழ்வு நவம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை வேளையில் தொடங்கி இரவு முழுவதும் தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris, சென்டனி நகரங்களில் பல்வேறு நினைவு நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று அன்று பரிசில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களின் பத்தாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பரிசிலும் சென்டனி நகரத்திலும் பல்வேறு நினைவு நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. நவம்பர் பதிமூன்று தாக்குதல்களில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் ஈஃபில் கோபுரம் சிறப்பு ஒளிர்வுடன் இருக்கின்றது. இது இரவு நேரத்தில் பரிசின் முக்கிய இடங்களில் ஒளிரும். பிளஸ் துலா ரிப்பப்ளிக், பரிசின் குடியரசு சதுக்கம் இந்த ஆண்டு நினைவு நிகழ்வுகளின் முக்கிய இடமாக வகுக்கப்பட்டுள்ளது. இங்கு ராக் என்ற பெயரில் ஒரு சிறப்பு நினைவு நிகழ்ச்சி நடைபெறும். இசை, பேச்சுக்கள் என்பன பொதுமக்களின் பங்கேற்புடன் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. பரிசும் சென்டனி நகரமும் அதிகாரப்பூர்வ நினைவு நிகழ்வுகளை நடத்துகின்றன. இதில் அரசியல் தலைவர்கள், தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் பங்கேற்கின்றார்கள். பரிசின் பல இடங்களில் பல்வேறு வகையான நினைவு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இதில் மலர் அஞ்சலிகள், ஒளி அஞ்சலிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என்பனவும் அடங்குகின்றன. பிளஸ்துலா ரிப்பப்ளிக் இரண்டாயிரத்து பதினைந்து தாக்குதல்களுக்கு பின்னர் மக்கள் ஒன்று கூடி அஞ்சலி செலுத்திய இடமாகும். இதனால் இந்த ஆண்டு நினைவு நிகழ்வுகளின் சின்னமாக இந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சின் பிரதமர் செபஸ்டியன் லூ கொர்னியூ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பன்னிரெண்டாம் தேதியன்று முன்மொழிந்த ஓய்வூதிய சீர்திருத்த சட்ட வரைவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கு வாக்களித்துள்ளனர். இந்த வாக்களிப்பில் உங்கள் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எவ்வாறு வாக்களித்தார் என்பதை அறிந்து கொள்ள பிஎஃப்எம் தேவே தேடுபொறி மூலம் நீங்கள் அதனை தேடலாம். ஓய்வூதிய சீர்திருத்த சட்ட வரைவு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. சமூக பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கை தொடர்பான விவாதங்களில் இது ஒரு பகுதியாக நடைபெற்றுள்ளது.
France அரசாங்கத்தின் பயமுறுத்தும் மெத்தனம் குறித்து அதிர்ச்சி அடைந்திருப்பதாக புரூனோ ருத்தையோ கூறியுள்ளார். ஓய்வூதிய சீர்திருத்தம் நிறுத்தப்பட்ட பின்னர் கருத்து வெளியிட்ட பொழுது இது ஒரு சரணடைவு என்றும் புரூனோ ருத்தையோ விமர்சித்துள்ளார். பிரெஞ்சு தேசிய அவை நவம்பர் பன்னிரண்டு அன்று ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறுத்தி வைக்க பெரும் ஆதரவுடன் வாக்களித்திருக்கிறது. இந்த முடிவு சோசலிஸ்ட் கட்சியின் அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்க்க செபஸ்டிய லூகொர்னு அரசாங்கம் எடுத்த முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. இந்த முடிவை அடுத்து புரூனோ ருத்தையோ, இவர் முன்னாள் உள்ளூராட்சி அமைச்சராக திகழ்ந்தவர், தற்பொழுது அரசாங்கத்தின் பயமுறுத்தும் மெத்தனம் குறித்து அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறுத்தி வைத்தது அரசாங்கத்தின் பலவீனத்தையும் எதிர்க்கட்சிகளின் அழுத்தத்திற்கு மண்டியிட்டதையும் காட்டுவதாக அவர் மேலும் விமர்சித்துள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.